சரணம். சொல்லிக் கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரம் எம்பெருமானார் மிக உகந்த பாசுரமாக எடுத்து காட்டுவார்கள் நம்முடைய பெரியோர்கள். நேற்று அனுபவித்தோம், நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானை அனுபவித்தோம். நாயகன் அப்படின்ற நாயகத்தன்மை எம்பெருமானாரையே குறிக்கும் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய பாசுரத்தில் சொல்லும்போது நமக்கு முந்தா நேத்திக்கு அம்பரமே தண்ணீரே, இன்றைய பாசுரத்தில் உந்து மதகளிற்றன், உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழம் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் பீணங்கள் குவினகான் பந்தாரிகளும் மைத்துனன் பேர்பாட செந்தா மரக்கையால் சீரால் வளைவளைப்ப வந்து திரவாய் மகிழ்ந்து ஏலோர் எம்பால் எடுத்து காட்டுகிறார்கள் பெரியோர்கள். அதாவது சுவாமி எம்பெருமானார் ஆனவர் 7 மாதுகரம் பிச்சை எடுத்து தான் பிரசாதப்படுவார். அப்போ பெரிய நம்பி திருமாலை என்ன சொல்றாங்க? ஆனால் ஆறாயிரப்படி குருபரம்பா பிரபாவத்தில் திருக்கோட்டியூர் நம்பி எடுத்து காட்டுகிறார்கள். அந்த அம்மா வந்து எம்பெருமானார் வரும்பொழுது அந்த வளையல்கள் சீரார் வளைவளைப்ப வந்து திருவாய் வந்தோடனே அந்த சுவாமி எம்பெருமானார் கீழே விழுந்து சேவிச்சுக்கிட்டாராம். உடனே அந்த அம்மா பயந்து போய் தன் தகப்பனார்ட்ட போய் சொல்றாளாம், ஐயோ எம்பெருமானார் என்னை வணங்கிட்டார் அப்படின்னு. நீர் ஏன் பயப்படுறீர்? அப்புறம் ராமானுஜர் உள்ள வரும்போது இன்னைக்கு என்ன உந்து மகிழ்ச்சின் பாசுர அனுசந்தானமோ என்று கேட்பாராம். அந்த அளவுக்கு, அதாவது என்னென்ன அந்த பாசுரத்துல அந்த அளவுக்கு அன்வயம். ஏன்னா பெரியோர்கள் கூறியிருக்கக்கூடிய அந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தினுடைய மிகுதியை நன்றாக அனைவரும் கண்டோர்களே ஆனால் தன் பக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பதத்துக்கும் 10 விதமான அர்த்தங்களை பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதுவும் திருப்பாவைன்றது எப்பேற்பட்ட ஒரு தங்க கம்பியை போல் சொல்வார்கள் பெரியோர்கள். அது மூவாய் எழுந்தார் படியல்ல காணும் போய் முளை எழுந்தார் அப்படின்னு பராசரப்பட சொல்வதாக சொல்வார்கள். அதுபோல இந்த திருப்பாவைக்கு அது இந்த பாசுரத்துல மிக விசேஷமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்ன நப்பின்னை பிராட்டியை எழுப்பக்கூடிய பாசுரமாக சொல்லுவார்கள். இதுக்கு அடுத்து 3 பாசுரம் உந்து மரட்டின் குத்து விளக்கரை 33 மூன்றுத்துலையுமே பிராட்டியை முன்னிட்டு கொண்டு தான் எம்பெருமானை நாம் தரிசிக்கணும், சேவிக்கணும், அனைத்து கைங்கரியங்களையும் பெறணும். இல்லைன்னு சொன்ன இந்த இடத்துல ராவணன் பட்ட பாடு, சூர்பனகா பட்ட பாடுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. பிராட்டி இருந்ததுனாலே காகம் தலை பெற்றது, அது இல்லாமையாலே ராவணன் முடிந்தான் அப்படி மும்மூர்ச்சிப்படி சூத்திரம் யோகாச்சாரர் மிக அழகாக எடுத்து காட்டுகிறார். அதே போல சீதா பிராட்டியுடைய அனுகிரகத்தோடு தான் விபீஷணாழ்வான் வந்து ராமனையை திருவடி பற்றினான். அதேங்க சுவாமி விபீஷணாழ்வான் சீதா பிராட்டி கிட்ட எங்க பேசினார்? அந்த மாதிரி இலங்கைக்கே போயிட்டாலே.
இது நல்லோர்கள் வாழக்கூடிய இடமா இருந்தா நானும் இங்கேயே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ராவணனை திருத்த பார்க்கிறாளே, அப்ப ராவணன் திருந்தவில்லையே. அப்ப விபீஷண ஆழ்வானுக்கு அனுகிரகம் பண்ணி தான் அனுப்புறாளாம். அதனால தான் ராமன் கிட்ட வந்தாராம். சரி, அப்ப சுக்ரீவன் எப்ப வந்தான்? சுக்ரீவன் அந்த இடத்துல பார்க்கும் பொழுது மேலே ராவணன் தூக்கி கொண்டு போகிறான். அப்ப தன்னுடைய ஆபரணங்களை எல்லாம் கழட்டி அங்குதான் போடுறான். அப்ப அந்த ஆபரணங்களை எல்லாம் சுக்ரீவன் தான் எடுத்து வைக்கிறார். அப்போ ராமன் பார்க்கிறார், இது சீதா பிராட்டி போட்டிருந்த நகைதான் அப்படி. அதையெல்லாம் பார்க்கும்போது லக்ஷ்மணன் கிட்ட சொல்றார், இதெல்லாம் எந்த ஆபரணம் பாரு என்று சொல்றார். அப்போ காலிலே இருந்த அந்த மெட்டி கொலுசு மட்டும்தான் அவருக்கு தெரியுதான். யாருக்கு? இளைய பெருமாளுக்கு. ஏன்? திருவடியை தவிர வேறு ஒன்றும் அறியாதவர் இளைய பெருமாள். அப்பதான் தெரியுது அந்த இடத்துல. அப்போ சீதா பிராட்டி அனுகிரகம் அங்க அனுமனுக்கும் சுக்ரீவனுக்கும் அந்த வானரர்களுக்கு எல்லாருமே கொடுத்துட்டு தான் போறா அந்த அம்மா. ஆகையினாலே பிராட்டி இல்லாமல் நமக்கு பகவானிடத்துல எந்த வேலையுமே கிடையாது அப்படின்ட்டாங்க. நாம் என்ன துவைதியா? நாம் என்ன அத்வைதியா? நாம் விசிஷ்டாத்வைதி அல்லவா? அப்போ துவைதி என்பவன் என்ன? வேறு வேறு என்பான். எம்பெருமான் வேறு, நாம் வேறு, பிராட்டி வேறு, இப்படி வேறு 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 என்று சொல்லக்கூடியது. அதாவது துவைதி அப்படின்னு சொன்ன, ஆமா பெருமாள் இருக்கிறார், நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அத்வைதினா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அது யாரு? சங்கரர். சங்கரர் பிறக்கும் பொழுது புஷ்பத்தை போய் பறிக்க போனாராம். அவர் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுன்னே பறிச்சுங்கிறாராம். அப்ப அவர் தாயார் கேட்கிறா, சங்கரா எண்ணிக்கை மறந்து விட்டதா அப்படின்னு. அம்மா எனக்கு ஒன்றுக்கு மேல் எதுவுமே தெரியவில்லை. அப்ப என்ன, பரபிரமம் ஒன்றுதான் தெரியுது, வேற எதுவுமே தெரியல. நானும் மாய, நீ மாய, எல்லாம் மாய, பிரம்மம் மாய, எல்லாம் மாய மாயன்னுவாங்க. அது அத்வைதி. ஆனா விசிஷ்டாத்வைதி, விசேஷ வஸ்துவோடு கூடியிருக்கக்கூடிய துவைதி விசிஷ்டாத்வைதம், அதான் எம்பெருமானார். அப்போ அந்த எப்பேற்பட்ட அத்வைதம் என்ற ஒரு சேற்றிலே இந்த துவைதம் என்பது மறைஞ்சு விட்டது. ஆனால் அத்வைதத்தையும் துவைதத்தையும் இரண்டையும் சேர்த்து விசிஷ்டாத்வைதமானது பிரகாசிப்பிக்கிறது எடுத்து காட்டினார்கள். அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது என்னன்னு சொன்ன, அதாவது விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு சொன்ன பகவான் உண்டு, தாயார் உண்டு, நாம் உண்டு அப்படின்னு சொல்றது, அதான் விசிஷ்டாத்வைதம். எளிமையா சொல்லணும்னு போனா. ஆனா சங்கரர் என்ன பண்றாரு? இல்ல எல்லாமே பிரம்மம், எல்லாமே பிரம்மம், நீ பிரம்மம், நான் பிரம்மம் அப்படின்றாரு அவர். அத்வைதி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றது. துவைதின்னு சொல்லும் பொழுது இல்ல உண்டு, பிரம்மம் உண்டு, நாமும் உண்டு, ஆனா அவர் வேறு நாம் வேறு, இப்படி சொல்லக்கூடியது வேறு. பேதம் பார்ப்பவன் பாவி ஆகுறான் அப்படின்னு வேதமே சொல்லுகிறது. ஆனா இந்த இடத்துல மிக விசேஷமாக காட்டக்கூடிய விசேஷமான அர்த்தத்தை சுவாமி எம்பெருமானார் இங்க என்ன எடுத்து காட்டுகிறார் அப்படின்னு சொன்ன, சித்து அசித்து ஈஸ்வரன் என்பதுதான் நம்முடைய சம்பிரதாயம் அல்லவா? அதான் முக்கோல் பகவர்கள், மூன்று கோலை வைத்திருக்கக்கூடிய சன்னியாசிகள் அல்லவா? அந்த முக்கோல் பகவர்களுடைய தத்துவத்தை நமக்கு ஆண்டாள் எவ்வளவு அழகாக காட்டிவிட்டு சென்றாள். ஆகையினால தான் இந்த பாசுரம் சொல்லும் போது மிக விசேஷமா சுவாமி எம்பெருமானாரானவர் அவர் உகந்த பாசுரம் இந்த ஒரு பாசுரம் அப்படின்வாங்க.
இந்த உந்து மதகளிற்றன் பாசுரம் எப்பவும் அனுசந்தானம் பண்ணிக்கொண்டே இருப்பாராம். அதாவது என்னன்னா இந்த இடத்துல காட்டுறாங்க மிக அழகாக. எம்பெருமானாருடைய சிஷ்யர் எம்பார், இப்போ அவருக்கு 1000வது ஆண்டு விழா வரப்போகுது. எம்பெருமானார் அந்த மணல்வெளி, இப்போ நம்ம ஸ்ரீரங்கத்தில் போகிறோமே, ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு, அங்கே சேஷராய மண்டபம் அங்கே இருக்கும். அதுக்கு முன்ன சேஷராய மண்டபம் ராமானுஜருக்கு அப்புறம் தான் அது வந்தது. அப்போ அங்கே மணல்வெளியா இருக்கும். சுவாமி நடந்து கொண்டே போவாராம். அப்படி போயிட்டு அப்படி வந்து திரும்புவாராம். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் பாதி இடத்துல அப்படியே திரும்பி அப்படியே வந்துட்டாராம். இதை எம்பார் பார்த்து கொண்டே இருந்தார். அதை பார்த்துட்டு அப்போ இன்று பெரியாழ்வார் திருமொழியில் ஒரு பாசுரம் ஒன்று வருதான், சடக்கென திரும்பி வரணும் அப்படின்னு. அந்த பாசுரம் அனுசந்தானமோ அப்படின்னு எம்பார் கேட்டாரா ராமானுஜர்கிட்ட. அவரு என்ன உள்ளத்துல நினைக்கிறாருன்னு இவர் எந்த அளவுக்கு சிந்திச்சு பார்த்து அதை அவர்கிட்ட கேட்கிறாருன்னு சொன்னா, அப்ப அந்த பாசுரங்கள்ல எவ்வளவு அர்த்தம் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். அதைத்தான் இன்னைக்கு பாசுரத்துல மிக விசேஷமா எடுத்து காட்டுறாங்க. உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். அதாவது அங்க எங்க சுவாமி உந்து மத களிறு அப்படின்னா யானை. அந்த இடத்துல யானைகள் எல்லாம் இருக்கிறதா, பசுமாடுகள் இருக்கிறதா? பசுமாடுகள் தானே இருக்கு, அங்க என்ன யானைகள் இருக்கான? வசுதேவருடைய நண்பர் அல்லவா இங்கு நந்தகோபாலன். அப்ப யானைகளும் இருந்தன, பசுமாடுகளும் இருந்தன. அது எப்பேற்பட்டவன் பகவான் கண்ணனானவன். அந்த மதகளிறு அது எப்பேற்பட்ட யானைகளை எல்லாம் அடக்குபவன் அல்லவா? ஆகையினாலே உந்து மதகளிற்றன் ஓடாத தோல் வலியன். எப்பேற்பட்ட தோல் வலிமையுடையது? குவலாயபிடம் என்ற யானையை கொன்றான் அல்லவா? அப்பேற்பட்ட தோல் வலிமையுடையவன் அவர்தான் யாரு? நந்தகோபாலனுடைய மகனாக பிறந்தான் அல்லவா நமக்காக அப்படின்னு முதல் ஒரு வரி எடுத்து காட்டுகிறார்கள். ஆனா இந்த இடத்துல என்ன எடுத்து காட்டுகிறார் அப்படின்னு சொன்ன, நப்பின்னை பிராட்டியை எழுப்புவதாக ஒரு ஐதீகத்தை வைத்துக் கொண்டு மிக விசேஷமாக நந்தகோபாலனுடைய மருமகளேன்னு சொன்னாதான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த அம்மா என்ன பண்றா, நீர் உள்ளே உறங்கிக் கொண்டு இருக்கிறாயே, எங்களை எல்லாம் கன்னடத்தை சேர்ப்பிப்பதற்காகத்தானே இங்க அவதாரம் பண்ணி இருக்கிற, அப்புறம் எங்களை எல்லாம் நீங்க சேர்ப்பிக்கணும் அல்லவா, எங்களை வரவழைக்கணும் அல்லவா, உங்ககிட்ட வந்து நாங்க வேண்டிக் கொண்டு இருக்கிறோமே அப்படின்னு கேட்க அந்த அம்மா உள்ள என்ன நினைச்சாலாம், யாரு உள்ள தூங்கக்கூடிய நப்பின்னை பிராட்டி, நந்தகோபாலுடைய மருமகள் எத்தனை பேருன்னு உனக்கு கொஞ்சம் தெரியுமா? கண்ணனுக்கு எத்தனை மனைவிகள்? 16,100 மனைவிமார்கள். நீ என்ன மட்டுமா கூப்பிடுறன்னு நான் எப்படி நான் நினைக்கிறது? உடனே நப்பின்னாய் அப்படின்னாலா ஆண்டாள். நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னா சரி அப்போவாது எழுந்து வருவாளான்னு பார்த்தா உள்ள அந்த அம்மா படுத்துக்கொண்டே ஒரு மருமகளா இருக்கிறா, 16,100 மருமகள் இருக்கிறாளே, நம்மள நீ கூப்பிடல, அதனால நான் வரல அப்படின்னு படுத்துக்கொண்டே இருந்தாளாம். ரொம்ப அழகா எடுத்து காட்டுகிறார்களே, எவ்வளவு விசேஷமான அர்த்தங்கள் அப்படின்னு சொன்ன. ஏன் ஒரு நரகாசுரனை அழிப்பதற்காக பகவான் கண்ணன் சென்றான் அல்லவா? அப்போது எங்கெங்கு அழகான ரூபவதி சுந்தரியாக இருக்கக்கூடிய அழகு தேவதைகளை எல்லாம் கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் வச்சுட்டானா அவன், எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. அப்போ பகவான் கண்ணன் போய் அவனை அழித்து அந்த தேவிமார்களை எல்லாம் பகவான் கண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஏன்? வேறொருவன் கிட்ட இருந்து வந்த பெண் என்பதற்காக யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே, அப்ப அந்த பெண்களோட வாழ்க்கையெல்லாம் வீணாக போய்விடுமே, ஆகையினாலே அவர்களுக்கு வாழ்க்கை நம்ம தரணுமே என்பதற்காகத்தான் பகவான் அத்தனை தேவிமார்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். இப்போ பேட் துவாரகைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அஷ்ட மகிஷிகள் 8 மாளிகை கட்டி கொடுத்துக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாளிகை. ஜாம்பவதின்னு சொல்லுவாங்க, பாமா ருக்மணிக்குன்னு சொல்லுவாங்க, அங்கே ராதேன்னு சொல்லுவாங்க, ஏகப்பட்டது அங்கே ஒவ்வொன்று ஒவ்வொன்றும். அது வந்து அந்த கடல்ல போன மிச்சம், அதுதான் பேட் துவாரகை. அந்த துவாரகை 108 திவ்யதேசத்தில் மிக முக்கியமானது. அப்ப அந்த இடத்துல இந்த இடத்துல திருப்பாவை ஆண்டாள சொல்லக்கூடிய விசேஷமான அர்த்தத்தை சொல்லும் பொழுது, ஆச்சாரனை முன்னிட்டு பகவானை சென்று நாம் அடைகிறோம், இங்கு தாயாரை முன்னிட்டு பகவானை சென்று நாம் அடைய வேண்டும் என்ற ஒரு தாத்பரியத்துல சுடி கொடுத்த நாச்சியாரானவள் முதல்ல ஆச்சாரியன் இங்கு யாரு? நந்தகோபாலன். அவருடைய மருமகள் யாரு? இங்கு பகவானுடைய தேவிமார் அல்லவா? அப்ப அவர் துணை கொண்டுதான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா பிரார்த்தனை பண்ணி கொண்டு இருக்கிறார். நீ என்ன ஒரு மருமகளை தானே சொல்ற, நான் இல்ல அப்படின்னு அந்த அம்மா தூங்க, ஏ நப்பின்னாய் அப்படின்றாங்க அழகாக. அப்ப அவர் பேர் சொல்லிட்டா நீ தானே. அப்போ உடனே அந்த அம்மா என்ன பண்றாளாம், உள்ளே இருந்து அமைதியாக கம்மன் இருக்கிறாளாம் நப்பின்னை பிராட்டி. இங்க அழகா எடுத்து காட்டுகிறார் சொல்லி கொடுத்த நாச்சியார், நந்தகோபாலர் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழம் குழலி கடதிரவாய். எப்பேற்பட்ட பகவானுடைய ஸ்பரிசத்தை அங்கு நீ மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே, அந்த பகவானை எங்களோடு எல்லாம் சேர்ப்பிக்க வேண்டும் அல்லவா? அந்த பகவானை எங்களுக்கு தர வேண்டும் அல்லவா? நாங்கள் கைங்கரியங்கள் பண்ண வந்திருக்கிறோம் அல்லவா? நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடத்திலே நாங்கள் கைங்கரியம் பண்ணணுமே. அதுதான் சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் அடியேன் கைங்கரியம் செய்யப்பெறுவேன் ஆக வேண்டுகிறேன் என்று கேட்டுக்கிறார் மிக விசேஷமாக. அது எப்படி நாங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்க கைங்கரியம் பண்ணுவீங்க? நான் உங்களுக்கு திரையா இருக்கிறேன், உங்களுக்கு ஆளவட்ட கைங்கரியம் பண்றேன், உங்களுக்கு புஷ்பத்தை எடுத்து சமர்ப்பிக்கிறேன். ஏன் என்ன ப்ரூஃப் வேணும்? கந்தம் கமழம் குழலி கடைதிரவாய் வந்து எங்கும் கோழி அழைத்து, அதுக்கப்புறம் வரப்போகுது இது. அப்புறம் என்னன்னு சொன்ன, கந்தம் கமழி குழலி கடைதிரவாய், இதுக்கு எங்கேயோ ஒரு வியாக்கியானத்தை எடுத்து காட்டுகிறார் சுவாமி. இங்க ஆண்டாள் என்ன கேட்கிறா, நப்பின்னை பிராட்டியும் கண்ணனும் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த அனுபவமானது நாங்கள் கைங்கரியம் பண்ண வந்திருக்கிறோம். ஏன் ஒரு மெத்தையா நாங்கள் இருக்கிறோம், ஒரு திருவடியாக நாங்கள் இருக்கிறோம், ஒரு புஷ்பமாக நாங்கள் இருக்கிறோம். அதுபோல் யாராவது இருந்தார்கள் உண்டோ? சாட்சி வேண்டும் அல்லவா? ஆமா, வால்மீகி ராமாயணத்துல இளைய பெருமாள் சாட்சியாக திகழ்ந்தார். இது எங்கடா கண்டுபிடிச்சிட்டு ஆண்டாளுன்னு அந்த அம்மா உள்ள வந்து யோசிக்கிறா. தெரியாதா, ராமனும் சீதா பிராட்டியும் எப்பேற்பட்ட ஒரு சித்திரகுடத்திலே அந்த மந்தாகினி நதி கரையிலே நீர் விளையாட்டு விளையாடுவார்கள்.
அந்த நீர் விளையாட்டு விளையாடும் பொழுது நீச்சல் அடிப்பாங்களாம். அப்ப என்னென்ன, இக்கரையிலிருந்து அக்கறைக்கு யாரு முதல்ல நீந்தி போய் மண்ணை தொட்டுட்டு அங்கிருந்து மண்ணை கொண்டு வரணும். இங்க இதுக்கு போட்டி யாரு? வேற யாருமே இல்ல, ராம சீதா பிராட்டி தான். இதுக்கு சாட்சி யாரு? இளைய பெருமாள் ஒருத்தர் தான், வேற யாருமே இல்லைங்க. மிக விசேஷமாக ராமன் சீதாவை அனுபவித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அப்ப அந்த அனுபவத்தை இளைய பெருமாள் ஆனவர் நாங்கள் நன்றாக ரசிக்கிறார், அவர்கள் கைங்கரியம் பண்றார். அங்க யாரு ஜெயிக்கிறாங்களோ ஜெயிக்கிற கட்சிக்கு இளைய பெருமாள் மாறிடுவாராம். அது போல இங்க மாற்ற, ஆமா இவர் மாற்றிட்டாராம். எப்படின்னா, முதல்ல ராமர் நீந்தி கொண்டு போகிறார், இளைய சீதா பிராட்டி அப்பதான் நீந்த ஆரம்பிக்கிறார். பத்தினிக்கு தோற்பான் பரமரசிகன் சொல்வார்கள் கம்மநாட்டாழ்வார். ராமன் பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த மாதிரி பார்த்தா சுகுமாரி இப்பதான் ரொம்ப சுருக்கமா நிதானமா நீந்தி வரான். இந்த ராமன் என்ன பண்றான், கீழே போய் உட்காந்துட்டாராம். அந்த அம்மா போய் முதல்ல ஜெயிச்சுட்டு போகட்டும் அப்படின்னு. அந்த அம்மா வேக வேகமா வந்தா அக்கறையை தொட்டுட்டு அக்கறையை மண்ணை கொண்டாந்து இக்கரையில வச்சா, அதுக்கப்புறம் தான் ராமன் தன்னால் நீந்த முடியாத மாதிரி நடித்து கொண்டே வராராம். அப்ப அந்த அம்மா அப்பதான் வாய் திறந்து ஹஹான்னு சிரிச்சாராம். யாரு? சீதா பிராட்டி.
சீதா பிராட்டி.
சிரிச்ச உடனே ஏன் இப்படி வாய் திறந்து அப்பதான் சிரிக்கணும் வால்மீகி நடந்தது ஏன்னா, ஒரு மாமியார் இருந்தாரு வீட்டுல சிரிக்க முடியாது, அந்த தசரத மாதிரியாக எத்தனை மாமியாரு, அதனால வீட்டுல அந்த அம்மா ஆஹான்னு சிரிக்கலையா. இங்கதான் உன் ராமனுக்கு நீந்த கூட தெரியாதா லட்சுமணான்னு கேட்டாலாம். உடனே லட்சுமணன் சொன்ன வார்த்தை தான் மிக விசேஷம். ஆமாம் அண்ணியாரே, எங்க அண்ணாருக்கு நீந்தவே தெரியாது, அவர் சரியாவே படிப்பே படிக்கல. ஏன்னா இப்ப இந்த மாதிரி ஜெயிச்சிட்டா யாரு? சீதா பிராட்டி. அப்ப ஜெயிக்கிற கட்சியில இந்த மாதிரி இவர் உடனே மாறிடணும்ல, அப்பதான் புத்திசாலித்தனம். எப்ப ஜெயிக்கிற கட்சியில இருந்தாதான் நிறைய கிடைக்க வருமானம். இப்ப இங்க ஜெயிச்சது யாரு? சீதா பிராட்டி.
சீதா பிராட்டி.
தோத்தது யாரு? ராமன். அப்ப ராமனை விட்டுட்டாரு, சீதா பிராட்டி அடைஞ்சிட்டாரு, ஜெயிச்ச கட்சியில சேர்ந்துட்டாரு இளைய பெருமாள். இதை யாரு சொல்றா இங்க? ஆண்டாலும் நப்பின்னை பிராட்டிக்கு சொல்லிங்கிற. அதுதான் இப்ப நமக்கு மிக முக்கியம். இதை பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தில் மிக விசேஷமா எடுத்துக்காட்டார். அவர் நிறைய விஷயங்கள் சொல்றார். இந்த சுருக்கம் இந்த ஒரு விஷயம் தான் நம்ம பார்ப்போம். அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, கண்ணனும் நப்பின்னை பிராட்டியும், இந்த நப்பின்னை பிராட்டி என்ன பண்றா? ஒரு கையால கண்ணனை அணைத்துக் கொண்டு ஒரு கையாலை பந்தை வைத்துக் கொண்டு இந்த அம்மா விளையாடி கொண்டு இருக்கிறாளா உள்ள. இதை ஆண்டாள் இங்க பார்த்துட்டா. அந்த பந்து என்று என்ன? இந்த உலகம்தான் இந்த பந்து. எங்களையும் ஒரு கையாலே அணைத்துக் கொண்டு இருக்கிறாய், கண்ணனையும் ஒரு கையாலே அணைத்துக் கொண்டு இருக்கிறாய். அப்ப எங்களை எல்லாம் உள்ள கூப்பிட்டா நான் உன் கட்சியில சேர்ந்து இளைய பெருமாள் சொன்ன மாதிரி உனக்கு நாங்க பல்லாண்டு பாடுவோம் இல்லையா? இதை தாங்கி எடுத்து காட்டுகிறார்கள் மிக விசேஷமாக. கந்தம், கமழம், குழலி, கடதிரவாய். சரி சரி, சும்மா சொல்லாத, விடிந்ததுக்கு அடையாளமா இருந்தா தானே.
நான் உங்களை கதவை திறந்து உள்ள வரவழைப்பேன். உன்னை விடியவே இல்லையே. கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான். உடனே சொல்லிட்டா, விடிந்ததற்கு அடையாளத்தை சொல்லு, அப்பதானா கதவை திறப்பேன்னு சொல்ல, வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் அப்படின்ற அந்த இடத்துல கோழின்றது எப்ப கூவும்? விடியற் காலையில தானே கூவும். அப்ப அந்த கூவுற நேரம் தானே இப்ப நாங்க வந்து இருக்கிறோம் அப்படின்னு இந்த அம்மா இங்கு சொல்ல, இல்ல இல்ல இது ஜாம கோழி கூவுது. ஜாம கோழி வேற கூவுமா? அது நடுராத்திரில தான் கூவுமா, அது விடிகால கூவாதான். இப்ப இது நடுராத்திரி, இது உங்களை எல்லாம் பார்த்த உடனே அந்த ஜாம கோழி தான் கூவுது. விடுந்ததுக்கு வேற ஏதாவது அடையாளத்தை சொல்லு. இதுக்கு யார் உள்ள இருந்து நப்பின்னை பிராட்டி கேட்கிறா. கந்தம் கமழம் குழலி கடைதிரவாய் வந்து எங்கும் கோழி அழைப்பதன் அப்படின்னு ரொம்ப என்ன எடுத்துக்காட்டுகிறாள். சொன்னதுல விசேஷமான அர்த்தத்தை என்ன சொல்றான்னா, ஏன் பிராட்டி இப்படியெல்லாம் கேட்பாளான்னு சொன்ன, ஒவ்வொரு அடியவனையும் பரபக்தி பரஞான பக்தி தசையை கொடுத்துத்தான் பகவான் கிட்ட சேர்ப்பிப்பாளாம். யாருன்னு சொல்லி கொடுத்த நாச்சியார் அதை விசேஷமா எடுத்து காட்டுகிறார்கள் நம்முடைய பெரியோர்கள். அப்ப என்னென்ன நமக்கு பக்தியை கொடுக்கறது யாரு? பிராட்டி தானே. ஞானத்தை கொடுக்கறது யாரு? பிராட்டி தானே. அப்ப என்ன, நமக்கு சில சோதனைகளை பண்ணி நமக்கு சகிப்புத்தன்மையை கொடுத்து நமக்கு பக்தியை கொடுத்து அந்த பக்தியின் மூலமாக பகவானிடத்திலே சேர்ப்பித்தால் அல்லவோ எப்பேற்பட்ட பாபங்களே பண்ண ராட்சசிகளை கூட இந்த பிராட்டியானவள் மன்னித்து பகவானிடத்திலே சேர்ப்பித்தாள் அல்லவா? அப்ப ராமாயணத்தை தெரியுது இல்லையா? பாபானுவா சுபானுவா அபராத் சபராம் கட்சி சொல்றா இல்லையா? அதாவது என்ன, ஆஞ்சநேயர் என்ன பண்றாராம், அந்த ராமாயணத்தில் இருக்கக்கூடிய அந்த ராட்சசிகளை எல்லாம் சீதாபிராட்டி மிக துக்கப்படுத்துகிறார்கள். அவர்கள் பெரிய உருவம் எடுத்துக்கொண்டு அவங்களை அழிச்சணும்னு கேட்கிறார். யாரு? அனுமன். அப்ப பிராட்டி சொல்றா, யாரு பாவம் பண்ணல? நீ பண்ணலையா? நான் பண்ணலையா? உன் ராமன் பண்ணலையான்ட்டா பட்டுன்னு இவங்களை போய் அழிக்கிறதுக்கு நீ பார்க்கிறாய் எடுத்து மிக விசேஷமா காட்டுகிறார்கள். அப்பேற்பட்ட பிராட்டி அல்லவா இங்கு? அப்ப நம்முடைய பாவங்களை எல்லாம் மறைத்து பகவானிடத்திலே சேர்ப்பிப்பவள் அல்லவா? அப்ப உடனே அனுமனுக்கு, நான் பாவம் பண்ணலையா, நீங்க வேற பாவம் பண்ணிக்கிறீங்களா, என் ராமன் பாவம் பண்ணிக்கிறானா அப்படின்றார். ஆமா, அதாவது ராம சரமஸ்லோகம் ஒரு பக்கம் இருந்தாலும், கிருஷ்ண சரமஸ்லோகம் ஒரு பக்கம் இருந்தாலும், வராக சரமஸ்லோகம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த சீதா பிராட்டி சொல்ற சரமஸ்லோகம் தான் நமக்கு ரொம்ப விசேஷமா. அதுதான் இந்த வால்மீகி ராமாயணத்துல பாபானுவா சுபானுவா அபராத் சரணம் கட்சின்னு எடுத்து காட்டுகிறார்கள் பெரியோர்கள். இது சீதா பிராட்டி சொல்ற சரமஸ்லோகமா. யாரு பாவம் பண்ணல, இந்த ராட்சசிகளை நீ அழிக்க பார்க்கிறாயே அனுமனே, உனக்கு என்ன ராமன் வேலை கொடுத்தார், அந்த வேலையை மட்டும்தானே நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, அப்ப நீ பண்ணலையா, நான் பண்ணலையா, ராமன் உன் ராமன் பண்ணலையா அப்படின்னு அங்கு சொல்ல, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு அனுமன் கேட்க, இந்த இலங்கைக்கு வந்து என்னை கண்டுவிட்டு செல்வதற்குத்தான் உனக்கு ராமன் அதிகாரம் கொடுத்தார். இந்த இலங்கையை கொளுத்துவதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இந்த ராட்சசிகளை கொல்வதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? அதெல்லாம் நீ நினைக்கலாமா? நீ நவவியாக்கிரத பண்டிதன் அல்லவா? ஒரு ஆத்மா ஒரு சரீரத்தில் ஒரு பிறவி எடுத்து இருக்குன்னு சொன்னா பூர்வ ஜென்ம கர்மா பிரகாரம் தான் எடுத்திருக்கு. ஆகையால் நீ அது நினைத்ததே உன்னுடைய பாவம். அப்ப ராமன் என்ன பாவம் பண்ணார்? உன் ராமன் என்ன பாவம் பண்ணார் நீ நினைக்கிறியா? என்ன 10 மாசம் இங்க சிறையில விட்டு வச்சுக்கிறாரே, ஒரே ஒரு நாள் ஒரு அம்பு விட்டு இருந்தா இந்த ராவணனை கொன்று என்னை கொண்டு போய் அவருடைய சேர்ப்பித்து இருக்காதா? இது உன் ராமன் பண்ண பாவம். என்ன ரட்சிக்கல இது வரைக்கும், அவர் என்னை விட்டுட்டார். சரி, நீங்க என்ன பாவம் பண்ணீங்க? ஏ ராம என்ன ஒண்ணு ரட்சிக்கலன்னு உங்ககிட்ட ஒரு பரபுருஷன் உங்ககிட்ட சொல்ற பாரு, அது நான் பண்ண பாவம். அப்ப இந்த லோகத்துல பாவம் பண்ணாதவங்களை யாராவது எல்லாருமே பாவம் பண்ணவங்க தான். அப்ப நம்ம எல்லாம் சேர்ப்பிப்பதற்காகத்தான் இந்த பிராட்டி இருக்கிறார். அதை நினைத்துக் கொண்டுதான் இந்த தாயார் ஆனவள் சூடி கொடுத்த நாச்சியார் கேட்கிறார். நப்பின்னை பிராட்டி இருக்கிற அழகாக, கந்தம் கமழம் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். அதுக்கு அடுத்து வரக்கூடியது. சரி, கோழி அழைப்பது அர்த்த ஜாமன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்து என்ன? குயிலினங்கள் கூவினகான். அடுத்து இன்னொரு வரியை சொல்றா. குயில்கள் எல்லாம் விடியற் காலையில தானே கூவும். அப்ப இது விடிந்ததற்கு அடையாளம் அல்லவா? இப்போவாது நீ எழுந்து வந்து கதவை திறந்து எங்களை கண்ணனோடு சேர்ப்பித்தால் ஆகாதோ? குயிலினங்கள் எல்லாம் உங்களுடைய முக ஸ்பரிசத்தை பார்த்து, உங்க முக விலாசத்தை பார்த்து விடிந்ததுன்னு நினைச்சிட்டு அதெல்லாம் பறந்து போயிடுச்சான். ஏன் நீங்க அவ்வளவு ஞானவான்களாக இருக்கிறீர்கள், அவ்வளவு பிரகாசமாக இருக்கிறீர்கள் என்று சொல்ல, அப்ப இந்த பிராட்டியானவள் இந்த இடத்துல ஏன் இவர்களை சோதிக்கிறா, ஏன் இந்த அளவுக்கு பண்றா அப்படின்னு சொன்ன, அவர்களுக்கு பொறுமை இருக்கிறதா? ஞானபக்தி வைராகியத்தை மீண்டும் மீண்டும் நன்றாக வளர்க்கணும். இப்ப இந்த இடத்துல எதுவுமே ஒரு பொருள் பற்று நம்ம கைக்கு கிடைச்சிட்டா அதனுடைய பெருமை நமக்கு தெரியாது. அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதுக்கு உண்டான சில வேலைகளை செஞ்சு அது கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு பண்ணி அதன் பிறகு சேர்ப்பித்தாதான் அவருடைய அருமை புரியுமா. ஆகையினாலே பிராட்டி இவர்களை இப்படி சோதிக்கிறார். அப்போ இந்த இடத்துல எடுத்து காட்டும்போது விசேஷமான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்ன, பிராட்டி கிட்ட நம்ம போயிட்டுன்னு சொன்னா நமக்கு ஞானபக்தி வைராகியத்தை நன்றாக கொடுப்பாள் என்பது இதுதான் திண்ணம் சொன்ன விசேஷமான அர்த்தங்கள் இந்த இடத்துல. ஏன்னா இது வரைக்கும் 5 லட்சம் பெண்களை எழுப்பி அந்த அடியார்களோடு தான் பெருமாளை சேவிக்கணும்ன்றது ஒரு கொள்கை.
அதன் பிறகு ஆச்சாரியமாக உபதேசம் இருக்கக்கூடிய நந்தகோபாலன், யசோதை பிராட்டி, பலராம இவர்களையெல்லாம் துணை கொண்டு சேவிக்கிறார். அப்ப கடைசியாக பிராட்டியை துணை கொண்டு தான் பகவானையே அடையணும். அதான் மிக விசேஷமா எடுத்து காட்டுகிறார்கள். ஆக உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழம் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயினங்கள் குவினகான் பந்தாருடன் மைத்துனன் பேர்பாட செந்தா மரக்கையால் சீரார் வளைவளைப்ப வந்து திரவாய். பந்தார் விரைக்கையால் எடுத்து காட்டுகிற பந்து. அப்போ அந்த ஸ்பரிசம் பந்துன்றது ஜீவாத்மாவை குறிக்கும், இந்த லோகத்தை குறிக்கும். அப்ப என்னன்னு சொன்ன, ஜீவாத்மாவை ஒரு கையிலே அணைத்துக் கொண்டு பரமாத்மாவை ஒரு கையிலே அணைத்துக் கொண்டு இந்த ஜீவாத்மாவிற்கு அனைத்து வித சந்தோஷத்தை நீ கொடுக்கணும் அல்லவா, அது நம்ம சொத்து அல்லவா, நம் பிள்ளை அல்லவா, அவனுக்கு ஞானபக்தி வைராகத்தை கொடுத்து பரிபூர்ணமான பரபக்தி பரஞான பரபக்தி தசையை கொடுத்து உன்னோடு சேர்ப்பிக்கிறேன் என்று சொல்றதை மிக விசேஷமான அர்த்தம். அது நீ எங்க கிட்ட பண்ணணுமே. இந்த அம்மா என்ன பண்றா, சுடி கொடுத்த நாச்சியார் வேண்டுதல் வைக்கிறா. அப்போ வேண்டுதல் வச்சாதான் இங்க பலிக்குமா அப்படின்னு சொன்னா, அழற குழந்தை தான் பால் குடிக்கும். ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தாயானவள் மார்பிலே பால் கொடுக்குறா. அதுக்கப்புறம் குழந்தை கீழே போட்டு அப்புறம் அவ பாட்டி வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறா. இப்போ குழந்தை அழலை, சரி பசிக்கல பால் இருக்குது அப்படின்னு தாய் கம்முன்னு இருப்பா. அந்த குழந்தை எப்போ அழுதோ உடனே போய் உடனே அது பால் கொடுப்பா. அது போல இங்க அழறது என்னன்னு சொன்ன, நம்முடைய கர்மாக்கள் நமக்கு ஒன்றும் கழியலையே, பகவான் நம்மளை ஒன்றும் கூப்பிடலையே, இந்த கர்மாக்கள் கழிந்தாதானே நம்ம பகவானுக்கு கைங்கரியம் பண்ண முடியும். அப்ப இவள் துடிப்பு இருக்கணுமா? அப்ப இது ஆண்டாளுக்கு அந்த துடிப்போட தான் பந்தார் விரலை உன் மைத்துனன் பெயர் பாட. சரி, நாங்களாம் எதுக்காக வந்திருக்கிறோம்? உன்னுடைய கணவனுடைய பெயரை பாட வந்திருக்கிறோம். நாம் அனைவரும் சேர்ந்து தானே அவனோட பாடணும், அவனை அனுபவிக்கணும், அவன் திருவடிக்கு கைங்கரியம் பண்ணணும் என்று சுடி கொடுத்த நாச்சியார் இங்கு சொல்ல, உடனே அந்த அம்மா என்ன பண்றாளாம், இல்ல இல்ல இவங்களுக்கு இன்னும் நிறைய விரகதாபம் வரட்டும், விரகதாபம் நிறைய வந்தாதான் ஆர்த்தியானது மேலிடும், ஆர்த்தியானது மேலிட்டாதான். அது எப்படி நான் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்ன, ஒரு கல்யாணம் பண்ணிடுறாங்க, ஒரு ஆடி மாசம் வந்துடும், ஒரு ஆணை பண்ணி பிரிச்சு வச்சிருவாங்க. உடனே அந்த ஆணானவன் எப்ப ஆடி மாசம் முடியும் முடியும்னு விரகதாபத்தோடு இருப்பானா. வெறும் சரீரத்திற்கே இப்படின்னு சொன்ன, ஆத்மா பரமாத்மா எப்பேற்பட்டது, இதை விட 1000 லட்சம் கோடி மடங்கு சந்தோஷம் அல்லவா? வெறும் அல்பத்தனமான இன்பங்களுக்கு இப்படி இருக்கிறதே, அவனே இப்படி இருக்கிறச்ச, அப்ப ஆத்மா பரமாத்மாவுடைய அந்த சந்தோஷமானது விரகதாபத்தோடு இருந்து அதை நன்றாக மெருகூட்டி, மெருகூட்டுறதுன்னா என்ன, பக்தியை நன்றாக வளர்க்கணுமா, பகவான நாமதேயத்தை நன்றாக சொல்லணுமா, பகவானுடைய அழகை அங்கு வர்ணிக்கணுமா. இதையெல்லாம் இங்கு யார் நமக்கு பிராட்டி கத்துக் கொடுக்கிறாளாம்.
அந்த பிராட்டியின் மூலமாகத்தான் நாம் பகவானை அனைத்து விதமான அனுபவங்களை பெற முடியும். அதுக்கு என்ன விசேஷமாக சுவாபதேசத்தை சொல்றார் சுவாமி அழகாக. பிராட்டிக்கு என்ன ஒரு சந்தோஷம், என்ன ஒரு அனுபவ பாத்தியதை பகவானிடத்தில் இருக்கிறதோ அந்த அனுபவ பாத்தியதை ஒவ்வொரு ஜீவாத்மாவிற்கும் உள்ளது. ஆகையினால்தான் பிராட்டியானவள் பகவானிடத்துல நம்ம எப்படி மூன்று விதமாக, முதலிலே பிரிந்தால், இடையிலே பிரிந்தால், கடையிலே பிரிந்தால் ஸ்ரீ வசனபூஷணத்தில் லோகாச்சாரிய அழகாக எடுத்து காட்டுகிறார் சுவாமி. அப்ப அந்த பிராட்டி இதை நமக்கு நடத்தி காட்டினாலாம். இப்படிதான் ஒரு ஜீவாத்மா பகவானை அடைய எத்தனிக்கணும். எப்படி? முதலிலே பிரிகிறாள். எங்கே? ராவணனுக்கு சென்று உபதேசம் செய்வதற்காக தானாகவே வலிய சிறை புகுந்தாள் அப்படின்ட்டார் லோகாச்சாரியார். அது எப்படி சொல்றார் அப்படின்னு சொன்ன, மேல தேவர்கள் சரணாகதி பண்றாங்க. பண்ண உடனே பெருமாள் கோபம் வந்து நான் இப்பவே அழிச்சு நீங்க கவலைப்படாத அப்படி பெருமாள் சொல்ல, அப்ப பிராட்டி சொல்றாளாம், சுவாமி ராவணன் அவனும் நம்ம பிள்ளைதானே, ஒண்ணுக்கு 10 தடவை சொன்னா அவன் திருந்த மாட்டானா என்று சொல்ல, அப்ப நீ போய் 10 மாசம் இரு சிறை, அதான் 10 தடவை சொன்னா திருந்துவானா, 10 மாசம் சிறை இருந்தான். அப்ப அந்த ராவணனை திருத்த பார்த்தால், ஆனால் அவன் திருந்தல. ஆனா அங்கு பாருங்க, அந்த பிராட்டி ஆனால் 10 மாசம் சிறை இருந்தாலே தீர்த்தமாடினாளா, தீர்த்தத்தை சாப்பிட்டாளா, குளிச்சாளா, பிரசாதப்பட்டாளா, ஏக சிந்தனை, ஒரே சிந்தனை, என் ராமன் ஒருவனே. இப்படிதான் ஒரு ஜீவாத்மா இந்த பூலோகத்துல பகவான் ஒருவனே என்று ஏகமாக நின்னானேயானால் அவளுக்கு 10 மாசத்துல சிறையை விடுவித்து சேர்த்து கொண்டான். நமக்கு இந்த சரீர வியாமோகத்துல சிறையை விடுத்து சேர்ப்பிப்பித்துக் கொள்வான். தானே பழுத்தால் வீழும் கனிபோல் பற்றற்று வீழும் விழுக்காடே தான் அருளும் வீடு. இதான் சுவாபதேசம். ஞானசாஸ்திரிகள் அழகா சொல்ற, ஊனோட சிறை நீத்து ஒன் கமல கேள்வனடி தேன் நுகரும் ஆசைமிகு சிந்தையராய் தானே பழுத்தால் வீழும் சொல்றார் இல்லையா? அப்ப இந்த தானே பழுத்தால் வீழும் கனி என்று எடுத்து காட்டுகிறார் சுவாமி. அப்ப பிராட்டிங்க நடத்தி காமிச்சிட்டா. 10 மாசம் காயாக பூவாக பூத்து காயாக கனியாக இருந்து பழமாக பழுத்து ராமனோடு சேர்ந்தால் அல்லவா, இது முதலிலே பிரிந்து காட்டினாள். இது சொல்றவர் யாரு? இப்படி லோகாச்சாரியார் ஸ்ரீ வசனமத்தில் மிக விசேஷமா சொல்றார். அதுபோல இடையிலே பிரிகிறாள், கடையிலே பிரிகிறாள். நாளைக்கு வச்சுக்கலாம் இடையிலே பிரிந்தது என்னன்னு. ஏன்னா 3 பாசுரம் தாயாரை தானே எழுப்பது. நாளான்னைக்கு கடையிலே பிரிந்தது என்னன்னு நாளான்னைக்கு வைத்துக் கொள்ளலாம். ஆக உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழம் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலங்கள் குவினகான் பந்தார்களை உன் மைத்துனன் வேர்பாட செந்தா மரக்கையால் சீரார் வளையுழைப்ப வந்து திறவாய் திறந்தாயேயானால் நாங்கெல்லாம் மகிழ்ந்து ஏலோ என்பார். ரொம்ப அழகா சொல்கிறார். நாளைக்கு என்னென்ன நாளைக்கு ஆழ்வார் பெருமானாஜிய திருவேஷனம் சிவதி ரமிஜா மகாத்மனி ஸ்ரீரங்க வாசினி பூயா நித்யஸ்ரீ நித்தியமங்கலம்.